நாம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிரம்மாண்ட கூட்டணி வந்து உருவாகி கொண்டிருக்கு. இது வந்து விஜய் அவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்த போகிறது, திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்த போகிறது. அதிமுக அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் பண்ணி கொண்டு இருக்காங்க. டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெற வெற்றி பெற்றே ஆக வேண்டும். டூ ஆர் டைல வந்து அதிமுக வந்து இருக்கு. முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காங்க. ஒருவேளை அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி வந்து சந்தித்து விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து எழுந்துவிடும். ஸோ அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிஜேபியும் இப்போ வந்து கூட்டணியில் வந்து இருக்கு. என்னதான் பிஜேபி கூட கூட்டணியில் வந்து இருந்தாலுமே ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து பிஜேபி வந்து பண்ணும். அதே சமயம் வந்து கொஞ்சம் வந்து பிஜேபி இருப்பதால் அதிமுகவுக்கு பாதுகாப்பு வந்து இருக்கும். ஜிஎஸ்டி பிரச்சனை இருக்காது. ஸோ வந்து மற்ற அமைச்சர்கள் மேலே மேலே வந்து கேஸ் போட முடியாது. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு வந்து இருக்கும். ஆனால் பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து சேர்ந்ததால் வந்து தமிழகத்தில் வந்து அந்த கூட்டணி பலமாகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி இல்லாமல் அதிமுக தனித்து போட்டியிட்டாலே அதிமுகவுக்கு ஒரு பயங்கரமான வாக்கு சதவீதம் வந்து கிடைக்கும். பிஜேபி சேர்ந்ததால் அந்த வாக்கு சதவீதம் கம்ப்ளீட்டாக டவுன் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கான சொல்யூஷனாக தான் வந்து இன்னொரு ஒரு பெரிய கட்சியை வந்து இந்த கட்சி கூட இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதிமுக பிஜேபி வந்து போராடி கொண்டு இருக்கு. திரு திருமாவளவன் அவர்களை வந்து இதுக்காக வந்து முயற்சி செய்து கொண்டு இருந்தார்கள். ஓப்பனாக வந்து திருமாவளவன் கிட்ட வந்து பேரம் வந்து பேசினாங்க. உங்களுக்கு நாங்கள் நாற்பது தொகுதிகளுக்கு மேலே வந்து தரோம், துணை முதலமைச்சர் பதவி வந்து தரோம் அப்படி சொல்லி திருமாவளவனுக்கு அவர் அவர்களுக்கு வந்து அதிமுக வந்து பேரம் பேசியது. அதை தொடர்ந்து பிஜேபி தலைமை வந்து தொடர்ந்து விஜய் கிட்ட பேரம் பேசி கொண்டு தான் இருந்தது. ஆல்ரெடி அதிமுக விஜய் கூட்டணி வந்து ஸ்டார்டிங்ல வந்து பேச்சுவார்த்தை வந்து இருந்தது. ஈவன் வந்து விஜய் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து இந்த மாதிரி கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை வந்து நடத்தினாங்க. ஆனால் என்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து உருவானதோ அப்போவே வந்து அந்த பேச்சுவார்த்தை வந்து கம்ப்ளீட்டாக டவுன் ஆகிவிட்டது. இதை அஃபிஷியலாக உறுதிப்படுத்துகிற விதமாக வந்து மாநில பொதுக்குழு கூட்டத்தில் வந்து விஜய் அவர்களே வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ எங்களோட கொள்கை எதிரி பிஜேபி கூட நாங்கள் என்றைக்குமே கூட்டணிக்கு வந்து போக மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ அதிமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக ஆகிவிட்டது. ஸோ விஜயை நம்பி வெயிட் பண்ணி இந்த அதிமுகவுக்கு வந்து விஜய் அவர்கள் இனிமே வரமாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து உறுதியாகிவிட்டது. அதனால அதிமுக பிஜேபியோட அடுத்த டார்கெட்டை வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான். ஸோ நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சி சீமான் கிட்ட அப்ரோச் பண்ணால் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஒத்து வருவாங்கன்னு கேட்டால் இதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் கிட்ட வந்து எத்தனையோ டைம் வந்து பிஜேபி வந்து அப்ரோச் பண்ணியிருக்கு, மிரட்டி இருக்காங்க, ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் வந்து பிஜேபி தனி பிஜேபி பாமக தான் வந்து போட்டியிட்டது. ஸோ அப்போ வந்து பிஜேபிக்கு இன்னுமே வந்து இளைஞர்கள் சப்போர்ட் வந்து தேவைப்பட்டது. அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து அப்ரோச் வந்து பண்ணாங்க. ஸோ ரெண்டாயிரம் கோடி பேரெல்லாம் பேசினாங்க. ஆனால் சீமான் அவர்கள் நீங்கள் என்ன பேசினாலும் நான் வந்து வரமாட்டேன், நீங்கள் எங்களோட கொள்கை எதிரி, ஸோ வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்கள்லாம் வரவே கூடாது, உங்க கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க. எதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற விதமாக தான் சீமான் அவர்களோட விவசாய சின்னத்தை பிடுங்கிட்டு அவங்களுக்கு வந்து மைக் சின்னம் வந்து கொடுத்தாங்க.
இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி மீண்டும் வந்து சீமான் அவர்களை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதிமுக தரப்பிலிருந்து சீமான் அவர்களுக்கு அப்ரோச் வந்து அப்ரோச் பண்ணப்பட்டு கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த ஒரு பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்து விட்டதாகவும், ஸோ வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் சீமான் அவர்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற செய்தியும் கிடைத்து கொண்டு இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு தனித்துவமாக இருக்க போறாங்க, ஸோ இந்த கூட்டணியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நிற்க போறாங்களா, இல்லை இந்த கூட்டணியெல்லாம் வேண்டாம் நின்னா நம்மளோட வாக்கு சதவீதம் கம்மியாகி இதுக்கு மேலே வந்து நம்மளோட கட்சியை வந்து வளர்த்த முடியாது. ஸோ அதனால் அதிமுக பிஜேபி கூட்டணியில் போனால் நமக்கு வந்து ஒரு பெரிய தொகுதிகள் நம்ம வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இனிமேல் நம்ம கட்சி வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற முடிவு எடுக்க போகிறாங்களா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், சீமான் அவர்கள் வந்து தனித்து போட்டிட்டால் நல்லா இருக்குமா, இல்லை அதிமுக பிஜேபி கூட்டணியில் போட்டிட்டால் நல்லா இருக்குமா?
ஹாய் கைஸ், நம்ம சேனலில் நிறைய கண்டென்ட் பார்த்து நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பீங்க. வெயிட் பண்ணுங்கள், உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட் வேணுமா? அப்போ நம்ம டைம் டு ட்ரெண்ட் டிஜிட்டல் ஏஜென்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை ஷேர் பண்ணுற super useful YouTube tips, views, boost tricks, thumbnail tricks and even digital marketing strategy like Instagram growth, Facebook ads, S E O tips and more. Whether நீங்கள் கண்டென்ட் கிரியேட்டர் இல்லை ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட பிஸ்னஸை செமையாக க்ரோத் பண்ணும். சேனலோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தர, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
நாம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிரம்மாண்ட கூட்டணி வந்து உருவாகி கொண்டிருக்கு. இது வந்து விஜய் அவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்த போகிறது, திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்த போகிறது. அதிமுக அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் பண்ணி கொண்டு இருக்காங்க. டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெற வெற்றி பெற்றே ஆக வேண்டும். டூ ஆர் டைல வந்து அதிமுக வந்து இருக்கு. முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காங்க. ஒருவேளை அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி வந்து சந்தித்து விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து எழுந்துவிடும். ஸோ அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பிஜேபியும் இப்போ வந்து கூட்டணியில் வந்து இருக்கு. என்னதான் பிஜேபி கூட கூட்டணியில் வந்து இருந்தாலுமே ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து பிஜேபி வந்து பண்ணும். அதே சமயம் வந்து கொஞ்சம் வந்து பிஜேபி இருப்பதால் அதிமுகவுக்கு பாதுகாப்பு வந்து இருக்கும். ஜிஎஸ்டி பிரச்சனை இருக்காது. ஸோ வந்து மற்ற அமைச்சர்கள் மேலே மேலே வந்து கேஸ் போட முடியாது. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு வந்து இருக்கும். ஆனால் பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து சேர்ந்ததால் வந்து தமிழகத்தில் வந்து அந்த கூட்டணி பலமாகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி இல்லாமல் அதிமுக தனித்து போட்டியிட்டாலே அதிமுகவுக்கு ஒரு பயங்கரமான வாக்கு சதவீதம் வந்து கிடைக்கும். பிஜேபி சேர்ந்ததால் அந்த வாக்கு சதவீதம் கம்ப்ளீட்டாக டவுன் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கான சொல்யூஷனாக தான் வந்து இன்னொரு ஒரு பெரிய கட்சியை வந்து இந்த கட்சி கூட இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதிமுக பிஜேபி வந்து போராடி கொண்டு இருக்கு. திரு திருமாவளவன் அவர்களை வந்து இதுக்காக வந்து முயற்சி செய்து கொண்டு இருந்தார்கள். ஓப்பனாக வந்து திருமாவளவன் கிட்ட வந்து பேரம் வந்து பேசினாங்க. உங்களுக்கு நாங்கள் நாற்பது தொகுதிகளுக்கு மேலே வந்து தரோம், துணை முதலமைச்சர் பதவி வந்து தரோம் அப்படி சொல்லி திருமாவளவனுக்கு அவர் அவர்களுக்கு வந்து அதிமுக வந்து பேரம் பேசியது. அதை தொடர்ந்து பிஜேபி தலைமை வந்து தொடர்ந்து விஜய் கிட்ட பேரம் பேசி கொண்டு தான் இருந்தது. ஆல்ரெடி அதிமுக விஜய் கூட்டணி வந்து ஸ்டார்டிங்ல வந்து பேச்சுவார்த்தை வந்து இருந்தது. ஈவன் வந்து விஜய் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து இந்த மாதிரி கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை வந்து நடத்தினாங்க. ஆனால் என்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து உருவானதோ அப்போவே வந்து அந்த பேச்சுவார்த்தை வந்து கம்ப்ளீட்டாக டவுன் ஆகிவிட்டது. இதை அஃபிஷியலாக உறுதிப்படுத்துகிற விதமாக வந்து மாநில பொதுக்குழு கூட்டத்தில் வந்து விஜய் அவர்களே வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ எங்களோட கொள்கை எதிரி பிஜேபி கூட நாங்கள் என்றைக்குமே கூட்டணிக்கு வந்து போக மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ அதிமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக ஆகிவிட்டது. ஸோ விஜயை நம்பி வெயிட் பண்ணி இந்த அதிமுகவுக்கு வந்து விஜய் அவர்கள் இனிமே வரமாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து உறுதியாகிவிட்டது. அதனால அதிமுக பிஜேபியோட அடுத்த டார்கெட்டை வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான். ஸோ நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சி சீமான் கிட்ட அப்ரோச் பண்ணால் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஒத்து வருவாங்கன்னு கேட்டால் இதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் கிட்ட வந்து எத்தனையோ டைம் வந்து பிஜேபி வந்து அப்ரோச் பண்ணியிருக்கு, மிரட்டி இருக்காங்க, ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் வந்து பிஜேபி தனி பிஜேபி பாமக தான் வந்து போட்டியிட்டது. ஸோ அப்போ வந்து பிஜேபிக்கு இன்னுமே வந்து இளைஞர்கள் சப்போர்ட் வந்து தேவைப்பட்டது. அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து அப்ரோச் வந்து பண்ணாங்க. ஸோ ரெண்டாயிரம் கோடி பேரெல்லாம் பேசினாங்க. ஆனால் சீமான் அவர்கள் நீங்கள் என்ன பேசினாலும் நான் வந்து வரமாட்டேன், நீங்கள் எங்களோட கொள்கை எதிரி, ஸோ வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்கள்லாம் வரவே கூடாது, உங்க கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க. எதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற விதமாக தான் சீமான் அவர்களோட விவசாய சின்னத்தை பிடுங்கிட்டு அவங்களுக்கு வந்து மைக் சின்னம் வந்து கொடுத்தாங்க. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி மீண்டும் எது சீமான் அவர்களை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதிமுக தரப்பிலிருந்து சீமான் அவர்களுக்கு அப்ரோச் வந்து அப்ரோச் பண்ணப்பட்டு கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த ஒரு பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்து விட்டதாகும். ஸோ வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் சீமான் அவர்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற செய்தியும் கிடைத்து கொண்டு இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு தனித்துவமாக இருக்க போறாங்க, ஸோ இந்த கூட்டணியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நிற்க போறாங்களா, இல்லை இந்த கூட்டணியெல்லாம் வேண்டாம் நின்னா நம்மளோட வாக்கு சதவீதம் கம்மியாகி இதுக்கு மேலே வந்து நம்மளோட கட்சியை வந்து வளர்த்த முடியாது. ஸோ அதனால் அதிமுக பிஜேபி கூட்டணியில் போனால் நமக்கு வந்து ஒரு பெரிய தொகுதிகள் நம்ம வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இனிமேல் நம்ம கட்சி வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற முடிவு எடுக்க போறாங்களா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், சீமான் அவர்கள் வந்து தனித்து போட்டியிட்டால் நல்லா இருக்குமா, இல்லை அதிமுக பிஜேபி கூட்டணியில் போட்டியிட்டால் நல்லா இருக்குமா?